நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மட ஆலயத்தில் அட்சய திருதியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ராகவேந்திரர், பிரகலாதன், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், நரசிம்மருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் நறுமண மலர்கள் துளசி கொண்டு அர்ச்சனையும் பின் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மங்கள ஆரத்தி மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் பனிரெண்டு முறை சுற்றி வழிபட்டு சென்றனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூர் அடுத்த கிடாரம் கிராமத்தில் உள்ள புகழ்பெற்ற ஓலப்பிடாரி காளியம்மன் ஆலய சித்திரை தேர் திருவிழா மிக விமர்சையாக நேற்று நடைபெற்றது. முன்னதாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நேற்று காலை திருத்தேரில் ஓலப்பிடாரி காளியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்த திருத்தேரில் இரண்டு பக்கமும் ஓலையால் செய்யப்பட்ட பிடாரி காளியம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பக்தர்களுக்கு திருக்காட்சி அளித்தார். அப்போது பக்தர்கள் திருத்தேரினை தூக்கி பல்வேறு ஊர் தெருக்களில் திருவீதி உலா துவங்கி நடைபெற்றன. அப்போது ஊர் நடுவே உள்ள இரட்டை விநாயகர் ஆலயத்தில் மாவிளக்கு பூஜை, தேங்காய் உடைக்கப்பட்டது. வியாழக்கிழமை கிடா வெட்டும், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா நிறைவு பெறுகின்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள புதிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சித்திரை மாத வியாழக்கிழமை குரு ஓரையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணியை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பலவித வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது நவகிரக குரு பகவானுக்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. காரைக்கால் அடுத்த தல தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்கமாரியம்மன் ஆலயத்தில் கொடியேற்றம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து நான்காம் நாள் தங்கமாரியம்மன் பலவண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ரிஷப வாகனத்தில் தங்கமாரியம்மன் சிவலிங்க பூஜை அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்கமாரியம்மன் சிவலிங்கத்தை பூஜை செய்யும் அலங்காரத்தில் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலாவும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா மே ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ பெருவிழாவினை முன்னிட்டு திருத்தேரோட்ட வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் சித்திரை மாதங்களில் பிரம்மோற்சவ விழா பத்து நாட்கள் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா நாட்களில் காலை மாலை உற்சவர் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் உபயநாச்சியாருடன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக திருத்தேரோட்ட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருள் இருக்கும் உற்சவர் ரங்கநாத பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்தனர். பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். தேர் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வங்களுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். தேரை இழுத்த பக்தர்களுக்கு பானகம், மோர், குளிர்பானங்கள் ஆகியவை பிரசாதமாக வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வியம்மன் திருக்கோவிலில் பெருவிழாவினை முன்னிட்டு பெண்கள் முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபாடு செய்தனர். இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வந்தன. விழாவின் ஒரு நிகழ்வாக ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். முன்னதாக மூலவர் வடக்கு வாசல் செல்வி அம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தொடர்ந்து அம்மன் பூக்கரகம் முன் செல்ல ஏராளமான பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து மேளதாள வாத்தியங்களுடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மனை வழிபாடு செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஏ புளியங்குடி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நவகாளி அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற விழாவில் உலக நன்மைக்காகவும் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைக்கு வறட்சியின்றி தண்ணீர் கிடைத்திடவும் கிராம மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தியும் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள் அம்மன் ஆலயத்தின் முன்பு பால்குடம் சுமந்தவாறு புறப்பட்டு கிராமத்தின் பல வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்றனர். அவர்களுக்கு கிராம மக்கள் பாத பூஜை செய்து வரவேற்று வணங்கினர். ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் இந்த விழாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்த பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ நவகாளி பரமேஸ்வரி அம்மனை வணங்கியும் சென்றனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து முதல் நாள் நிகழ்வாக நேற்று முன்தினம் மாலை மீனாட்சி அம்மனும் சுவாமியும் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நிகழ்வாக நேற்று மாலை மீனாட்சி அம்மன் அன்ன வாகனத்திலும் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் பூத வாகனத்திலும் மாசி வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
சுவாமியும் அம்மனும் வீதி உலா வந்தபோது மாசி வீதி முழுவதிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நின்று அம்மனையும் சுவாமியையும் தரிசனம் செய்தனர். சுவாமி அம்மன் வீதி உலாவின் போது சுவாமியின் முன்பாக ஏராளமான சிறுமிகள் மீனாட்சி அம்மன் வேடம் அணிந்தும், சிறுவர்கள் முருகன், விநாயகர், சிவன் உள்ளிட்ட பல்வேறு கடவுள்களின் வேடங்களை அணிந்தும் பல்வேறு இசை முழங்க ஊர்வலமாக சென்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவில் தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். விழா நாட்களில் காலை மாலை இரு வேளைகளிலும் சுவாமி அம்பாள் வீதி உலா வருவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழா இன்று காலை ஐந்து நாற்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தினை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்ட வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்பு அமைந்துள்ள கொடிமரத்தில் மஞ்சள், பால், திரவியம், பன்னீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட வாசனாதி திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கொடிமரத்திற்கு பல்வேறு மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பத்து நாள் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் ஒன்பதாம் திருநாளான மே ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை நடைபெற உள்ளது. சித்திரை பிரம்மோற்சவ திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகபடிதாரர்கள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அருமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற தேவார தலமான இக்கோவில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. அதனையடுத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட ரிஷப கொடி ஓதுவார்கள் தேவார பதிகம் பாடிட, சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கிட உற்சவர் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தைச் சேர்ந்த கிராமமான அச்சுதராயபுரம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ கௌரி மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவின் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றம் பூச்சொரிதலுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் அம்மன் ரிஷப வாகனம், அன்னப்பட்சி வாகனம் மற்றும் சப்பரத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடாகி காப்பு கட்டி விரதமிருந்து மஞ்சள் உடை உடுத்திய பக்தர்கள் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள் மேளதாள வாத்தியங்கள் மற்றும் செண்டை மேளம் முழங்க வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதை தொடர்ந்து விரதமிருந்து இருநூறுக்கு மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
பக்தர்கள் குழந்தையை தோள்களில் சுமந்து கொண்டும் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள், பதினாறு அடி நீள அலகு குத்திய பக்தர்கள் தீக்குழியில் நடந்து வந்து தீ மிதித்தது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. இதில் கோவிலை சுற்றியுள்ள சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு மாவிளக்கு தீபமிட்டும் வழிபாடு செய்தனர். மேலும் விண்ணை முட்டும் கண்கவர் வான வேடிக்கை பக்தர்களை பரவசப்படுத்தியது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் ஏகனாம்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் இந்த இரண்டு ஆலயத்தில் கோவிலானது புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பின் நித்திய கல்யாண பெருமாளுக்கு திருக்கல்யாணமானது நடைபெற்றது. அதன் பின் விநாயகர் மற்றும் நித்திய கல்யாண பெருமாள் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏகனாம்பேட்டை பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகர் மற்றும் நித்திய கல்யாண பெருமாளுக்கு தீபம் காண்பித்து தரிசனம் செய்தனர். விநாயகர் நித்திய கல்யாண பெருமாள் அருளை பெற்று சென்றனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் பெரியநாயகி உடனாகிய செஞ்சடையப்பர் திருக்கோவில் திருக்கைலாய பரம்பரை தர்மை ஆதீனத்துக்கு சொந்தமான இருபத்தேழு திருக்கோவில்களில் ஒன்றாகும். தேவார பதிகம் பெற்ற சிறப்புடைய கோவில். தலவிருட்சம் பனைமரமாகும். இக்கோவில் இங்கு சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் அருண ஜடேஸ்வரருக்கு செஞ்சடையப்பர், தாளவனேஸ்வரர், ஜடாதரர் என்ற பெயர்களும் உண்டு. அம்பாளுக்கு பெரிய நாயகிக்கு பிரகன் நாயகி, தாளவனேஸ்வரி எனவும் பெயர்கள் உண்டு. இங்கு அம்பிகை அருந்தவம் இருந்து சிவபெருமானிடம் ஞான உபதேசம் பெற்றதும் இந்திரனின் சாபத்தால் ஐராவத யானை நாரதரின் சொற்படி இக்கோவில் தடாகத்தில் நீராடி செஞ்சடையப்பரை வழிபட்டு தன் முன்னுருவம் பெற்றதாக கூறப்படுகிறது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்னும் குறளுக்கேற்ப இக்கோவில் இறைவன் சுயம்பு மூர்த்தி. தடாகியின் அன்பிற்கிணங்கி திருமுடியை சாய்த்து மலர் மாலையினை ஏற்றுக்கொண்டதும் குங்கிலிய நாயனாரின் அன்பிற்கிணங்கி தலை நிமிர்ந்தார் என்பதும் இதன் புராணம். இந்த கோவிலில் வாசுகியின் மகளான சுமதி என்னும் நாகக்கன்னிகை வழிபட்டு அரித்துவசன் என்னும் மன்னனை மணந்து பின்னர் இங்கு பல்வேறு திருப்பணிகள் செய்து நிறைவாக முக்தியும் பெற்றார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா பதினோரு நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இன்று காலை பஞ்சமூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்தின் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம் பெருமான் பொறிக்கப்பட்ட திருக்கொடி மங்கள வாத்தியங்கள் இசைக்க வேத மந்திரங்கள் முழங்க ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தினமும் காமதேனு, கற்பக விருஷம் காட்சி, பூத வாகன காட்சி, கைலாச வாகன காட்சி, கிளி வாகனம், யானை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினமும் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. முக்கிய நிகழ்ச்சியான ஏழாம் நாளான வருகிற ஏழாம் தேதி புதன்கிழமை திருக்கல்யாணமும், ஒன்பதாம் நாளான ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை திருத்தேரோட்டமும், பத்தாம் நாளான பத்தாம் தேதி சனிக்கிழமை அணைக்கரை கொள்ளிடம் கரையில் தீர்த்தவாரியும், பதினொன்றாம் நாளான பதினொன்றாம் தேதி விடையாற்றியுடன் இவ்வாண்டுக்கான சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே உள்ள எஸ் வாழவந்தி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கம்பம் ஊன்றி காப்பு கட்டி தொடங்கியது. கோவில் பின்புறம் உள்ள சிங்காரப்பாறையில் உள்ள பாலியில் நீராடப்பட்டு கம்பம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவில் முன்பு நடப்பட்டு கோவில் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் தினசரி இரவு சுவாமி திருவீதி உலா நடைபெறும். பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு பூஜையும், பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு மாவிளக்கு பூஜை நடைபெற்று கோவில் முன்பு தீக்குண்டம் அமைக்கப்பட்டு பக்தர்கள் பாலப்பட்டி, கொமாரபாளையம், காவிரி ஆற்றில் புனித நீராடி ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். தொடர்ந்து பக்தர்கள் சுவாமிக்கு உருளு தாண்டம், அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், கரும்பில் தொட்டில் கட்டி குழந்தைகளை கோவில் சுற்றி வருதல், ஒருவார பொம்மை எடுத்து வருதல் உட்பட பல்வேறு நேர்த்தி கடன்களை செய்து சுவாமியை வழிபடுவார்கள். பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பக்தர்கள் பொங்கல் வைத்து சுவாமிக்கு கிடாய் வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். மாலை சுவாமி தேரில் திருவீதி உலா நடைபெறும். புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை நாமக்கல் இந்து சமய அறநிலைத்துறையினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.